நமக்கு இன்றைக்கி ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே மொத்தம் ஞாபகம் வருது மாங்கனி திருவிழா. பாருங்கள், மாங்கனி எப்படி கேட்ச் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இது காரைக்காலில் தாங்க நடக்கும். காரைக்காலில் இன்றைக்கி மாங்கனி திருவிழா. காரைக்கால் அம்மையார் வந்து சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமானுக்கு அமுது படைக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். ரொம்ப அருமையாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சி. இதை தான் மாங்கனி திருவிழாவாக கொண்டாடுறாங்க. அதே சமயத்தில் மாங்கனி இல்லை என்று சொல்லும்பொழுது சிவபெருமானுடைய அருளால் இன்னொரு மாங்கனி கிடைத்த நாளும் இந்த நாள் தான். அதனால் தான் இந்த நாளை வந்து மாங்கனி திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு காரைக்காலில் கொண்டாடுறாங்க. இரண்டு மாம்பழங்கள் கிடைத்த போது காரைக்கால் அம்மையார் புனிதவதி என்ன பண்ணுறாங்க, ஒரு மாம்பழத்தை சிவனடியார் வந்து தன் வீட்டுக்கு சாப்பிட வந்து சிவனடியாருக்கு ஒரு மாம்பழம் வச்சுட்டு ஒரு மாம்பழத்தை தன் கணவருக்கு வச்சிடுறாங்க. சிவனடியார் சாப்பிட்டு போயிடுறாரு. அதாவது சிவனடியார் உருவத்தில் வந்த சிவபெருமான் சாப்பிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் கணவன் வந்து இன்னொரு மாம்பழத்தை வைக்கும்போது அவர் சாப்பிட்டு இது ரொம்ப ருசியாக இருக்கனால இன்னொரு நான் கொடுத்த இன்னொரு மாம்பழத்தையும் கொண்டு வா அப்படின்றாரு. ஏற்கனவே அவருடைய கணவர் தான் ரெண்டு மாம்பழம் கொடுத்து விட்டுருப்பாங்க. அதில் ஒன்று வந்து சிவனடியாருக்கு வச்சிடுறாங்க, இன்னொன்று கணவருக்கு வச்சிடறாங்க. கணவர் இந்த மாம்பழமும் இனிப்பாக இருக்கிறனால அடுத்த மாம்பழம் நீ கொண்டு வான்னு கேட்குறாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, மாம்பழம் நம்ம சிவனடியாருக்கு வச்சுட்டோமே, கணவர் என்ன நினைப்பாரோன்னு நினச்சிட்டு சிவனிடம் வேண்டும்பொழுது அந்த இன்னொரு மாம்பழம் வருது. அப்போ அதை கொண்டு போய் தன் கணவருக்கு அவங்க வைக்கிறாங்க. அப்போ கணவர் சொல்கிறாரு, இது மொதல் சாப்பிட்ட மாம்பழத்தோட ரொம்ப ருசியாக இருக்கே அப்படின்னும்போது அப்போ அவங்க ஒரு பரவச பரவசத்தில் என்ன பண்ணுறாங்க, உண்மையை வந்து அப்படியே சொல்லிடுறாங்க. இல்லை, இது வந்து சிவபெருமான்கிட்ட நான் கேட்டு வாங்கின மாம்பழம், இந்த மாதிரி சிவனடியார் வந்தார், நான் ஒரு மாம்பழம் அவருக்கு கொடுத்துட்டு அப்படி சொல்லும்போது அவரால் நம்பவே முடியலை. திருப்பியும் அப்படியா, என்னால் நம்ப முடியும். திருப்பியும் அவங்க கடை வந்து சிவபெருமானை வணங்கி அடுத்து இன்னொரு மாம்பழம் வாங்கி தராங்க. இந்த நிகழ்ச்சி நடந்த இன்றை வந்து ஆனி பௌர்ணமின்றாங்க. ஆனி பௌர்ணமி வந்து மாங்கனி திருவிழா வந்து ஆடுறாங்க. எல்லார் வீட்டிலும் மாடியிலேருந்து மாங்கனியை வந்து எல்லாரும் இறைப்பாங்க. அந்த மாங்கனி பெற்றவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கை. அதாவது சிவபெருமானுக்கிட்ட இருந்து மாங்கனி வாங்கிய நாள், சிவபெருமானுக்கு உணவளித்த நாள், அமுது அதாவது அமுது படைத்த நாள், அந்த நாள் எல்லாமே சேர்ந்து வர்றதுனால எனக்கு ரொம்ப விசேஷம் வந்து கும்பிடுவாங்க. இதை வந்து சிவபெருமானுக்கு அமுது படைக்கிற நிகழ்ச்சி கூட ரொம்ப அவங்களுக்கு விசேஷமாக நடக்கும்.